வரலாற்று பேரழகிகள் பட்டியலில் இன்றும் முதலிடத்தில் இருப்பவள் கிளியோபட்ரா. தொலமிய அரச வம்சத்தைச் சேர்ந்த இவள் ஏழாம் தொலமிக்கும் ஐந்தாம் கிளியோபாட்ராவுக்கும் மகளாக கிறிஸ்துக்கு முன் அலெக்சாண்டிரியாவில் பிறந்தாள். பாலில் குளிப்பாள், கண்களில் பல வண்ண மைகளால் அலங்காரம் செய்து கொள்வாள், உடல் மினுமினுப்புக்காக முத்துக்களை வினிகரில் கரைத்து அருந்துவாள் என பல கதைகள் அவளை பற்றி உலாவுகின்றது. அவள் பேரழகி மட்டுமல்ல, ஜூலியஸ் சீசர், மார்க் ஆண்டனி போன்ற மாவீரர்களின் காதல் மனைவியாகவும் இருந்தாள். கிரேக்கம், ரோம், எகிப்து என பல நாடுகளின் வரலாறு அவளால் மாறியது. போராட்டங்களும் மர்மங்களும் நிரம்பிய அவளது வரலாற்றை இன்றும் மேற்கத்திய பல்கலைக்கழகங்கள் ஆராய்ந்து வருகின்றன. ஆனால் பதினேழாம் தொலமியின் மகளாக பிறந்த கிளியோபட்ரா தன்னை எகிப்திய தேவதை இசஸின் மறுபிறவி என கூறிக்கொண்டாள். இதனால் எகிப்திய மக்கள் அவளை ஒரு தேவதையாகவே கொண்டாடினர். வசீகரம், இளமை, புத்தி கூர்மை, தேசப்பற்று, நினைத்ததை சாதிக்கும் உறுதி இவைதான் கிளியோபாட்ராவின் வெற்றியின் ரகசியம். பதினோரு மொழிகளில் சரளமாக பேசுவாள். பேச்சாற்றல் நிறைந்தவள். அவளது பேச்சுக்கு யாரும் மறு பேச்சு பேசியதில்லை. பதினாலு வயதாகும் போதே தந்தையுடன் சேர்ந்து ஆட்சியை பகிர்ந்து கொண்டாள். தந்தை இறந்த பின் பதினெட்டாவது வயதில் அரசியானாள். எகிப்திய அரசு வழக்கப்படி அரசி மட்டும் தனியாக ஆட்சி நடத்த முடியாது. இதனால் அந்நாட்டு வழக்கத்தின்படி பதிமூன்றாம் தொலமியை திருமணம் செய்து கொண்டாள். எகிப்தில் படைகள் கிடையாது. நைல் நதி கரையோரம் அமைந்திருப்பதால் செல்வத்துக்கு பஞ்சமில்லை. இதனால் எகிப்தின் மீது பல நாடுகளுக்கு கண்ணாகவே இருந்தது. எகிப்தையும் தனது ஆட்சியையும் பாதுகாக்க கிளியோபட்ரா எடுத்த முடிவு அக்காலத்தில் வலிமையுடன் இருந்த ரோம பேரரசர் ஜூலியஸ் சீசரை காதலிக்க முடிவு செய்ததுதான். முதல் சந்திப்பிலேயே ஜூலியஸ் சீசரை தனது காதல் வலையில் வீழ்த்தினாள். அப்போது சீசருக்கு வயது ஐம்பத்தி நான்கு, கிளியோபாட்ராவுக்கு வயது இருபத்தி ஒன்று. விரைவிலேயே சீசரின் மகனுக்கு தாயானாள். இதற்கிடையில் மர்மமான முறையில் பதிமூன்றாம் தொலமி கொல்லப்பட்டான். தொலமியை கிளியோபட்ரா தான் கொன்றதாக கூறப்படுகின்றது. பின்பு சீசர் கிளியோபாட்ராவை ரோமுக்கு அழைத்து வந்தான். இது ரோமானிய மக்களுக்கு சற்றும் பிடிக்கவில்லை. அதிகார வர்க்க போராட்டத்தில் சீசர் கொல்லப்பட்டான். ஆட்சியை கைப்பற்றுவதில் சீசரின் வாரிசுகளுக்கும் தளபதியருக்கும் இடையிலே மோதல் ஏற்பட்டது. இனியும் அங்கிருந்தால் தனக்கு ஆபத்து என்பதை உணர்ந்த கிளியோபட்ரா உடனடியாக எகிப்துக்கு தப்பினாள்.
சற்றும் தாமதிக்காமல் தனது அடுத்த காதல் அத்தியாயத்தை தொடங்கினாள். தனது சாகசத்தால் ரோம பேரரசின் அதிகாரத்தை கைப்பற்றிய தளபதி மார்க் ஆண்டனியை திருமணம் செய்தாள். அதன் மூலம் மூன்று பிள்ளைகளுக்கு தாயானாள். இதற்கிடையில் கிளியோபட்ரா தனது சகோதர சகோதரிகளை கொன்று எகிப்தின் ஏக வாரிசாக தன்னை ஆக்கிக் கொண்டாள். இந்நிலையில் கிளியோபாட்ராவுக்கும் சீசரின் வாரிசான அகஸ்டஸ் சீசரால் ஆபத்து ஏற்பட்டது. கடும் கோபத்தில் இருந்த அவன் எகிப்தின் மீது படையெடுத்தான். இதில் மார்க் ஆண்டனி பரிதாபமாக தோற்றான். தோல்வியை தாங்க முடியாமல் தற்கொலையும் செய்து கொண்டான். கிளியோபாட்ராவும் அவளது பிள்ளைகளும் சிறைபிடிக்கப்பட்டனர். சிறை வாழ்க்கையை விரும்பாத அவள் எகிப்தின் பாலைவனத்தில் திரியும் நல்ல பாம்பை கடிக்க வைத்து இறந்ததாக கூறப்படுகின்றது. கிறிஸ்டோபர் செபர் சந்தேகத்தை கிளப்பியுள்ளார். பாம்பு கடித்தால் மரணம் உடனடியாக நிகழ்வதில்லை. சற்று நேரம் மரண போராட்டம் உண்டு. இதை கிளியோபட்ரா விரும்பி இருக்க மாட்டாள். ஏனெனில் உடல் அலங்கோலமாகி முகம் விகாரமாகிவிடும். அவள் வாழ்ந்த காலத்தில் எகிப்தில் மிகவும் பயங்கரமான விஷம் ஒன்று வழக்கத்தில் இருந்தது. ஓபியம் மற்றும் விஷ தாவரங்களின் கூட்டால் செய்யப்படும் கஷாயத்தை தான் அருந்திருப்பார் என்கின்றார் செபர். இதற்கான ஆதாரங்களை எகிப்தின் பழங்கால ஏடுகளை காட்டுகின்றார். எது எப்படியோ கிறிஸ்துக்கு முன் முப்பதில் தனது முப்பத்தொன்பதாவது வயதில் வாழ்க்கையை முடித்த கிளியோபாட்ராவின் வாழ்வு மட்டுமல்ல, மரணமும் இன்று வரை மர்மமாகவே உள்ளது.